Hi friends, good morning. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி டே எப்படி போச்சுன்னு பார்க்கலாம். இது மார்னிங் டீ டைம். ஸோ நம்ம பால் கொதிக்கும் போதே கொஞ்சமாக பச்சை பயிர் எடுத்து இன்றைக்கி ஊற வச்சுக்கலாம். ஈவினிங்கில் நம்ம சுண்டல் செஞ்சு சாப்பிட்டாலும் சாப்பிட்டுக்கலாம், இல்லை நைட்டுக்கு குருமாவுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டாலும் பண்ணிக்கலாம். அந்த டைமுக்கு நம்ம நினைக்கும் போது ஊற வச்ச பயிர் கிடைக்காது. ஸோ ஊற வச்சு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். ஒரு 3 மணி நேரம் கழித்து இதை தண்ணியை வடிகட்டிட்டு வச்சுட்டோம்னா நல்லா முளை விட்டுரும். பொழுது விடிஞ்சு பொழுது போனால் நமக்கு என்ன பெரிய ஒரு ப்ராப்ளம்னா, இன்றைக்கி என்ன டிஃபன் பண்ணலாம், இன்றைக்கி என்ன சமைக்கலாம், இன்றைக்கி என்ன காயில் சட்னி பண்ணலாம், இதுதான். சரி வாங்க, நான் இன்றைக்கி காலையில் என்ன டிஃபன் பண்ணுறேன்னு பார்க்கலாம். என்ன பெருசாக இருக்க போது, கழுதை கெட்டால் குட்டி சவருங்கிற மாதிரி வழக்கம் போல் இட்லி தான். என்னதான் நம்ம டிஃபன் வந்து வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சாலும் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நமக்கு இட்லி தான் அதிகமாக செய்வோம். இட்லி வந்து ஈஸியாக இருக்கிறதுக்கு மட்டும் இல்லை, நம்ம சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இன்றைக்கி இட்லி ஊற்றுறதுக்கு அது மட்டும் காரணம் கிடையாது, நேற்று வச்ச கறி குழம்பு. நேற்று பிரியாணி தான் பண்ணியிருந்தேன். பிரியாணி வந்து நிறையா பண்ணி நைட்டு வரைக்கும் இருந்ததுனால இந்த குழம்பு வந்து அவ்வளோவா நமக்கு செல்லுபடியாகலை. ஸோ அந்த குழம்பை வந்து நம்ம இன்றைக்கி இட்லிக்கு வச்சாச்சு. இது வந்து சிக்கன் கறி குழம்பு. எப்படி இருந்தாலும் டிஃபன் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா பாதி கறி காலியாகிடும். அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பாட்டுக்கு அந்த கறி பத்தாது பார்த்தீங்களா, அதனால நான் முட்டையை பாயில் பண்ணி இந்த குழம்புல போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம அந்த முட்டையை குழம்போட சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். மதிய சாப்பாட்டுக்கு இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். என்னன்னு தெரியல, எல்லாருமே நான் அப்புறமா சாப்பிட்றேன், இப்போ வேணாம் இப்போ வேணான்ட்டாங்க. ஸோ நான் இட்லி சுட்டோடனே சூடாக எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இவங்களெல்லாம் எதிர்பார்த்தோம்னா நம்ம கதை நடக்காது. நமக்கு நிறைய வேலைகள் இருக்குது. ஸோ நம்ம இந்த வேலையை பார்த்தா தான் நம்ம அடுத்தடுத்து வேலை பார்க்க முடியும். ஸோ நான் என்னோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இட்லி ஹாட் பாக்ஸில் போட்டுட்டோம்னா அவங்கவுங்களுக்கு எப்போ தேவையோ அவங்க எடுத்துப்பாங்க. இட்லி வித்து கறி குழம்பு, இந்த காம்பினேஷன் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஸ்டிச்சிங் வேலை தான் இருந்தது. நான் ரொம்ப நாளாச்சு ஸ்டிச்சிங்கில் உட்காந்து. இப்போலாம் வந்து டைமே கிடைக்கிறது இல்லைங்க. சுத்தமாக ஸ்டிச்சிங்கில் உட்காரவே முடியல. அப்படியே உட்காந்தாலும் பேக் பெயின் ஸ்டார்ட் ஆகிடுது. அதனால் ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா மட்டும் தைச்சிக்கிறது. ஏதோ நம்ம வீட்லேயும் மிஷின் இருக்குப்பா அப்படின்னு போட்டு வச்சிருக்கேன். இதில் ஸ்டிச் பண்ணி எத்தனை மாதம் ஆயிருந்தால் எவ்வளோ டஸ்ட்டு பாருங்கள். ஆக்சுவலாக நான் தைக்கலனா கூட இதை அப்பப்போ தொடச்சி வைப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக டைம் சுத்தமாக இருக்காதனால மிஷினை துடைக்கிறத கூட விட்டாச்சு. பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டுன்னு. இத்தனைக்குமே இந்த மிஷின் கவரை போட்டிருந்துமே இவ்வளோ டஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நான் என்ன தைக்கிறேங்கிறத காமிக்கிறேன். பேக் வந்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க. இந்த பை பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இதில் ஜிப் இருக்கிறதுனால நல்லா சேஃபும் கூட. இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலே போகணுன்னா கூட நம்மளோட ஹாஸ்பிட்டல் ஃபைல்ஸ்லாம் இதில் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். இல்லை ஷாப்பிங் போகிறதுனால எடுத்துகிட்டு போகலாம். இல்லை நம்ம வெளியில் ட்ராவல் பண்ணும்போது வாட்டர் பாட்டில், ஒரு எமர்ஜென்சி பொருள் வாங்கணும்னா போட்டு வச்சதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜிப்பு இருக்கிறதுனால அழகாக லாக் பண்ணி மூடி வச்சுக்கலாம், சேஃபும் கூட. இது என்னாச்சுன்னா காது பிஞ்சு போச்சு. மற்றபடி பேக்கு சூப்பராக இருக்கும். ஸோ காது பிஞ்சதுக்காக பேக்கை தூக்கி போடுவாங்களா, மனசே வரல. ஸோ இந்த பேக்குக்கு ஒரு காது மட்டும் வச்சுட்டோன்னு வைங்களேன், அவ்வளோதான், பேக் வந்து சூப்பர். ஸோ நம்ம இந்த பேக்குக்கு காது வைக்கிறதுக்கு பேக்கு கலருக்கு மேட்ச் ஆகிற மாதிரி எங்கள் வீட்டில் இருந்த வேஸ்ட் பேண்ட்லேருந்து 2 காது இருக்கிறதுனால நம்ம 2 பீஸ் அழகாக கட் பண்ணி எடுத்து, காது பார்த்திங்கன்னா பர்ஃபெக்ட் மேட்ச் இல்லை. பர்ஃபெக்ட் மேட்ச் வேணும்னா நம்ம நல்லா இருக்கிற பேண்ட்டை தான் கிழிக்க முடியும். அதனால் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு நம்ம ஓரளவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கிற இந்த பேண்ட்டை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு காதுக்கு எந்த அளவுக்கு லென்த்து தேவையோ அந்த அளவுக்கு லென்த்து அளவு எடுத்து கட் பண்ணிக்கலாம். அகலம் பார்த்திங்கன்னா நம்ம அதை காது கொஞ்சம் மொத்தமாக இருக்கும் பார்த்திங்களா, அதனால் நம்ம ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கிற மாதிரி அகலத்தில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம அகலத்தில் ரெண்டு சைடு லேசாக ஃபோல்டு பண்ணி அந்த ஃபோல்டு பண்ணது ரெண்டையும் ஜாயின் பண்ணி அப்படியே நீட்டாக ஒரு ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், அப்படியே அழகாக ஒரே லென்த்தில் ஒரே ஸ்டிச் அப்படியே நீட்டாக நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ ஆப்போசிட் சைடு பார்த்திங்கன்னா அது ஆல்ரெடி ஃபோல்டாகி தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம அதில் ஒரு படிமான தையல் மாதிரி ஒரு ஸ்டிச் பண்ணிக்கணும். அப்போ தான் ரெண்டு சைடும் சேமாக இருக்கும் பார்க்குறது. இப்போ நமக்கு ஒரு காது ரெடி. இப்போ ஃபஸ்ட்டு கிளாத்தை நம்ம எந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்தோமோ அதே சேம் ப்ராசஸ் தான் நம்ம இந்த பீஸையும் அதே மாதிரியே நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ரெண்டு காதும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த பை எடுத்துக்குவோம். இந்த பையில் ஆல்ரெடி காது இருந்தது பிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? அந்த பிஞ்ச இடம் பார்த்தீங்கன்னா அந்த ஹோல் வந்து அப்படியே இருக்கும். ஸோ அதே இடத்துல தான் நம்ம இதை காதை ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். நம்ம வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கணும், எவ்வளோ வெயிட் இருந்தாலும் நமக்கு தாங்கணுங்கிறதுக்காக நல்லா ஒரு இன்ச்சு இல்லாட்டி 3/4 இன்ச் அளவுக்கு உள்ளே விட்டு நல்லா 4-5 ஸ்டிச் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம எவ்வளோ வெயிட்டு தூக்குனாலும் அது பிச்சுக்கிட்டு வராது. ஸோ நம்ம எந்த அளவுக்கு உள்ளே விடணும் அப்படிங்கிறத நம்ம மைண்ட் செட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். அந்த மார்க் பண்ண வரைக்கும் நம்ம அதுக்கு உள்ளார வச்சு நல்லா 1க்கு 4 தடவை நல்லா ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம கலர் வந்து அதே கலர் நூலில் போட்டுக்கிட்டோம்னா நம்ம அந்த ஸ்டிச் பண்ணதே வெளியில் தெரியாது. இப்போ ஒரு பக்க காதில் ஒன்று தைச்சாச்சு. இப்போ பக்கத்தில் இருக்கிறதையும் இதே அளவில் உள்ளே வச்சுட்டு நம்ம அழகாக தைச்சி எடுத்துட்டோம்னா நமக்கு ஒரு பக்க காது ரெடி. இப்போ இதை எந்த மெத்தடில் தைச்சோமோ சேம் மெத்தடில் நம்ம ரெண்டாவது காதையும் தைச்சிக்கணும். நம்ம முதல்ல தைச்ச அந்த காதோட லென்த்தை வந்து நம்ம கரெக்டாக மெஷர் பண்ணிவிட்டு ரெண்டாவது காதை தைக்கணும். கொஞ்சம் கூட குறையா இருந்தாலும் நமக்கு தூக்கும்போது பயங்கர டிஸ்டர்பன்ஸ் ஆகும். பார்க்குறதுக்கும் அவ்வளோவா அது நல்லா இருக்காது. ஒரே மாதிரி இருந்தால் தான் நமக்கு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த காது பிஞ்சு போய் 2 மாதம் ஆயிடுச்சுங்க. 2 மாதம் அந்த பை கேப்பாரத்து கிடப்பாங்க, கேப்பாரற்று கிடக்குதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் கிடந்தது. நம்ம ஸ்டிச்சிங்னு உட்காந்தா கொஞ்சம் கண்டிப்பாக டைம் அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணணும். நம்ம அதுக்கு பேண்ட் கிளாத் எடுத்து அதுக்கு மெஷர்மெண்ட் எடுத்து அதை நம்ம ஸ்டிச் பண்ணி, சரி இன்றைக்கி இது ரொம்ப நாளாக அப்படியே கிடக்குது, இது இன்றைக்கி தச்சே ஆகணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி தைச்சேன். பாருங்கள், காது வச்சதுக்கப்புறம் பையோட அழகே அதிகமாகிடுச்சு. பாடுறா இதுக்கு வந்த வாழ்வை அப்படிங்கிற மாதிரி எங்கள் வீட்டில் இனிமேல் யார் கடைக்கு போனாலும் அவங்க கையில் இந்த பை தான் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் மெஷின் இருந்ததுன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை நீங்களே வீட்டில் அழகாக கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஸ்டிச்சிங் வேலை முடிஞ்சிச்சு. வாங்க இப்போ நம்ம லஞ்ச் நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்க்கலாம். தியானம் கறி குழம்பு இருக்கும், அதை நம்ம சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு நான் நினச்சது தப்பு தான். நம்ம ஒன்று நினச்சா கடவுள் ஒன்று நினைப்பாரு. ஒரு படத்தில் ஏண்டா நான் நீ நினச்சிட்டு கடவுள் மேலே பழிய போடுறாம்பாங்களா, அதுதான் எனக்கு ஞாபகம் வந்து. ஏன்னா காலைல டிஃபன் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் கிண்ணம் தான் இருந்துச்சு, ஒரு பொட்டு கூட குழம்பு கிடையாது. தக்காளி வந்து 4 கிலோ 100 ரூபா அப்படின்னு நினைக்கிறேன், தெரியல என்னென்னு, அது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை நம்ம வாஷ் பண்ணி இதில் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கல்லாட்டம் இருக்கிற தக்காளியெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுருவோம். கொஞ்சம் கொலக்கலான்னு இருக்கிற தக்காளியெல்லாம் வெளியில் வச்சு இன்றைக்கி தக்காளி சோறு, உருளைக்கிழங்கு பொரியல், தயிர் பச்சடி, அவ்வளோதான். நான் வந்து இன்றைக்கி ஒயிட் ரைஸ் மட்டும் வச்சா போதும், அதுதான் நமக்கு இன்றைக்கி வேலை அப்படின்னு நினச்சி தான் நான் இன்றைக்கி ஸ்டிச்சிங்லேயே உட்காந்தேன். கடைசியில் பாருங்கள், நம்ம ஒரு மினி மீல்ஸே பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு சுச்சுவேஷன். காலையில் ஊற வச்ச அந்த பயிரில் நான் ஒரு 3 மணி நேரம் கழிச்சு அந்த தண்ணியை இருத்துட்டு வச்சுட்டேன். பாருங்கள், லேசாக முளை கட்டின மாதிரி வந்திருக்கு. தக்காளி சோறுனா உருளைக்கிழங்கு பொரியலும் தயிர் பச்சடியும் நல்லாயிருக்கும். கடைசியில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு இல்லை, தயிரும் இல்லை. இன்றைக்கி என்னடா எனக்கு வந்த சோதனை, எது நினச்சாலும் அது நடக்கவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு சரி ஃப்ரிட்ஜில் பார்த்தா வெண்டைக்காய் தான் இருந்தது. தக்காளி சோறுக்கு உருளைக்கிழங்கு பொரியல் தான் திங்கணும்னு யார் சொன்னாங்க? நாட்டாம தீர்ப்பை மாற்று அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி உருளைக்கிழங்குக்கு பதிலாக வெண்டைக்காய் பொரியல்னு திருப்பாயிடுச்சு. எங்கள் அம்மாலாம் அந்த வெண்டைக்காய் அரியும் போது அந்த காம்பை கட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதை வந்து நான் ஃபேஸ் ஃபுல்லாக ஒட்டி வச்சுப்பேன். அது என்ன ஸ்கின்னு நல்லாயிருக்கும் அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அது சும்மா ஜாலியாக இருக்குங்கிறதுக்காக நான் ஒட்டி வச்சுப்பேன். இந்த வெண்டைக்காய் நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி 1 hour பிஃபோராக இதை நம்ம கட் பண்ணி கொஞ்சம் ட்ரையாக விட்டுட்டோம்னு வைங்களேன், அந்த வதக்கும் போது நமக்கு அந்த குழக்கழப்பு பிசு பிசுப்பு இருக்காது. ஃப்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். முன்னாடிலாம் தக்காளி சோறு பண்ணும்போது கொஞ்சம் பிசு பிசுப்பு இருக்கிற மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் இப்போல்லாம் குக்கரில் சாதத்தை வச்சு நல்லா விதை விதையாக வடித்து கொஞ்சம் பிரியாணி மாதிரி பண்ணிடுறாங்க. இப்போ அரிசியை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு நம்ம அரிசிக்கு தேவையான தண்ணி ஊற்றி வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணலை, அது கொஞ்சம் நேரம் கழிச்சு ஆன் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் அரிசி வந்து ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நான் வெண்டைக்காயை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சைஸ் வந்து நம்ம விருப்பம் தான், சின்னது வேணாலும் பண்ணிக்கலாம், பெருசாக வேணாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த வெண்டைக்காயில் மண்டை மேலே இருக்கிற கொண்டையை மட்டும் கட் பண்ணுவேன், வாழை கட் பண்ண மாட்டேன். ஏன்னா வாழை வந்து வெண்டைக்காய் மாதிரியே தானே இருக்குது, எதுக்கு அதை வேஸ்ட் பண்ணணும்? ஸோ நான் வந்து மண்டை மேலே இருக்கிற கொண்டையை மட்டும் வெட்டிட்டு வாழை வந்து நான் அப்படியே போட்டுக்கிறேன். இப்போ கட் பண்ண வெண்டைக்காயை அப்படியே நம்ம கிச்சன் மேலே இருக்கிற ஜன்னலில் வச்சிட்டோம்னா அந்த காத்தோட்டத்தில் அது நல்லா ட்ரை ஆகிடும். நம்ம தக்காளி சாதத்துக்கு இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் உரிச்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம கிராம்பு ஒன்று, பட்டை ஒன்று, பிரிஞ்சி இலை ஒன்று, ஏலக்காய் ஒன்று எடுத்துக்கலாம். நம்ம ஹோல் ஸ்பைசஸ் வந்து எடுத்து வச்சோம் இல்லையா, அதை எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டு நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள், மஞ்சள்தூள், உப்பெல்லாம் போட்டு நல்லா குழைவாக அதை நல்லா பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி வச்சிட்டோம்னா அது நமக்கு ஒரு என்ன சொல்கிறது சாந்து பதத்தில் கிடச்சிரும். இது ரெடி ஆகிட்டு இருக்கிறதுக்குள்ளார நம்ம இந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். இந்த வெங்காயம் உரிச்ச தோல், பூண்டு உரிச்ச தோல் இதெல்லாம் அங்கே இருக்குது இல்லையா, அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிடலாம். பொதுவாக சமைச்சு முடிச்சுட்டு நம்ம கிச்சன் கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ணிட்டு போவோம். ஆனால் இப்போ வந்து வெயில் ஜாஸ்தி ஆகிட்டதுனால கிச்சனில் நிற்கவே முடியல. நம்ம சமைச்சு முடிக்கிறதுக்குள்ளேயே அக்கடான ஆகிடுது. இதில் சமைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணுங்கிறத நினச்சி பார்த்தாலே ஐயோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்ம சமைச்சிட்டு இருக்கும்போதே சுற்றி இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம்னா சமைச்சு முடிச்சோன்னே ஓடிடலாம். இந்த தக்காளி கிரேவி நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போதே நம்ம குக்கரையும் ஆன் பண்ணிடணும். இப்போ நமக்கு சாதம் ரெடி ஆகிடும், இந்த சாந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், குக்கரில் விசில் வந்து நம்ம இதை அந்த பக்கம் இறக்கி வச்சுட்டு இந்த தக்காளி கிரேவியை இந்த சைடு போட்டுட்டு இதில் வந்து நம்ம வெண்டைக்காய் பொரியல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு அது பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச வெண்டைக்காயும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு மூடி வச்சிடணும். ஒரு 30 செகண்ட் கழித்து நம்ம திருப்பி எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு திருப்பி கிளறி விட்டு ஒரு அதேமாதிரி 30 செகண்ட்ஸ் மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் 30 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டுட்டு இதேமாரியே 30 செகண்ட்ஸுக்கு ஒரு தடவை எடுத்து விட்டு எடுத்து விட்டு கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுட்டே இருந்தோம்னா கொஞ்சம் நேரத்தில் பார்த்திங்கன்னா அது நல்லா சுருளை வதங்கி செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். கொஞ்சம் கூட அந்த பிசு பிசுப்புங்கிறது இருக்காது. ஒன்று ஒன்று தனித்தனியாக இருக்கும். அதே நேரத்தில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். எண்ணெய் காலி ஆகிடுச்சு. நம்ம இந்த மாதிரி கேப் கிடைக்கிற டைமில் இந்த எண்ணெயை நம்ம பாட்டிலில் ஃபில் பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு இந்த வேலையும் இந்த டைமே முடிஞ்சிடும். நம்ம இந்த எண்ணெய் ஊற்றும் போது மட்டும் கருத்தை நடுநெத்தியில் வச்சுட்டு பார்த்து கவனமாக ஊற்றணும். லேசாக சைடில் வழிஞ்சாலும் அப்புறம் பாட்டில் பார்த்திங்கன்னா பிச்சு பிச்சுன்னு நமக்கு பிடிக்கிறதுக்கே நல்லா இருக்காது. ஸோ கொஞ்சம் பார்த்து கவனமாக ஊற்றுங்க. அதுக்கு மீறியும் சிந்துச்சுன்னா அதுக்கு ஒன்றும் நம்ம பண்ண முடியாது. ஏதாவது ஒரு டிஷ்யூ பேப்பரோ துணியோ எடுத்து தொடச்சிக்க வேண்டியது. நம்ம வந்து கிச்சன்லேயே நிறையா வேலை இருக்கும் பார்த்திங்களா, அதையே நல்லா சுத்தம் பண்ணுறது, மற்ற வேலைகள் எதாக இருந்தால் எடுத்து எடுத்து வச்சுட்டோம்னா கரெக்டாக சமைச்சு முடிச்சுட்டு நம்ம வெளில வந்துடலாம். நம்ம இப்போ ஃபுல்லாக ஊற்றினாலும் இந்த எண்ணெய் பாக்கெட் காலியாக இருந்தால் கூட இதையும் நம்ம சும்மா விட போகிறது கிடையாது. இது தலைக்கீழ தொங்க போட்டோம்னு வச்சிங்களேன், ஒரு ட்ராப் இல்லாமல் நம்ம எண்ணெய் எடுத்துடலாம். இந்த மாதிரி எண்ணெய் வச்சுக்கிற ஜாடி இருக்குது பார்த்தீங்களா, இதில் நம்ம இதை தலைகீழ தொங்க போட்டுருவோம். இப்போ அந்த பக்கம் தக்காளி சாந்து, இந்த பக்கம் வெண்டைக்காய் பொரியல் நமக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து ஒயிட் ரைஸை மட்டும் வச்சுட்டு ஓட்டலான்னு பார்த்தா கடைசியில் நிலமையை பாருங்கள். அப்புறம் நம்ம இந்த வெண்டைக்காய் பொரியலில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தெளித்து மூடி வச்சுட்டு லாஸ்ட்டாக நம்ம எடுத்தோம்னா இப்படி தான் இருக்கும். பாருங்கள், வெண்டைக்காய் பொரியல் ரொம்ப சூப்பராக இருக்குது. தொட்டு பார்த்தாங்கன்னா அப்படியே ரொம்ப சாஃப்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி அமுங்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு பெரிய கடாயில் போட்டு சாதத்தை வச்சு கிளறும் போது நமக்கு கிளறதுக்கு வசதியாக இருக்கும். தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், அந்த பயிரும் நல்லா முளை வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிச்சு. ஹீட்டு ஜாஸ்தியாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால நல்லா சீக்கிரமே வந்துருச்சு. இன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா கார தோசை ஊற்றலான்னு சொல்லிட்டு இப்போவே பருப்பும் அரிசி மிளகாய் பெருஞ்சீரகம் இதெல்லாம் நான் ஊற வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா அந்த முளைக்கட்டின பயிரும் டீயும் தான். முளைக்கட்டின பயிரை நம்ம வெளியிலேயே பாயில் பண்ணிவிட்டு சுண்டல் பண்ணி அழகாக சாப்பிட்டுக்கலாம். நைட்டுக்கு வந்து இந்த கார தோசை தான். ஒரு 6:30 7 o'clock ஆரம்பித்தா போதும். ஏன்னா நம்ம சீக்கிரமே ஊற வச்சிட்டோம் இல்லையா, அதனால் சீக்கிரமே நம்ம அரைச்சிடணும், இல்லைன்னா புளிச்சிடும். ஸோ இப்போ வந்து நம்ம பிளேட் ப்ரெசன்டேஷன் பார்த்துக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் தாறுமாறு தக்காளி சோறு அப்படிங்கிற மாதிரி தக்காளி சோறு கொஞ்சம் வச்சுக்கலாம். நம்ம பொரித்த வெண்டைக்காய் பொரியல் கொஞ்சம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த முளைக்கட்டின பயிர், அது ரொம்ப சூப்பருங்க. ரொம்ப முளைக்கட்டின பயிர் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இது நம்ம பச்சையாகவே ஒரு குட்டி எடுத்து வச்சு, அதுக்கப்புறம் பச்சை வெங்காயம், இதையும் நம்ம ஒரு சாலட்டாக நினச்சி சாப்பிடலாம். வடநாட்டிலலாம் இது இல்லாமல் சாப்பிடவே மாட்டாங்க. லஞ்ச் ரொம்ப சிம்பிளாக இருக்குல்ல. ஒரு நேரம் நம்ம ஹெவியாக சாப்பிட்டாலும் ஒரு நேரம் சிம்பிளாக சாப்பிட்றதுல தப்பு கிடையாது. நம்ம எப்படியா இருந்தாலும் ஒரு பொரியலோடு சாப்பிட்றோம். ஸோ நம்ம ஹெல்த்தியான ஃபுட்டு தான் சாப்பிட்றோம். அவ்வளோதான், எங்கள் வீட்டு லஞ்ச் ரெடி, சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், கடையை காலி பண்ணுற டைம் வந்தாச்சு. நெக்ஸ்ட் கடை நான் எப்போ போடுவேன்னு எனக்கே தெரியாது. ஸோ நெக்ஸ்ட் விளாக் வர வரைக்கும் கீப் வாட்சிங் my channel. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆளுங்கிற பெல் பட்டனே எடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.